அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா எஸ் திருமலை. நான் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் பள்ளச்சேரின்ற கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 23. நான் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா MYV3ADSன்ற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. லாஸ்ட்டு ஃபைனல் இயர் முடிக்கிறதுக்கு ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா அமீர் சுல்தான் சார். அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, ஃபோனில் விளம்பரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நம்பவே இல்லை. ஃபோனில் விளம்பரம் பார்த்தா நமக்கு எப்படி வருமானம் வரும், சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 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 நாளைக்கு வந்து 5 ருபீஸ் வந்துச்சு. ஒரு 20 டேஸ் பார்த்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ வாலெட்டு போக 90 ரூபா வந்துச்சு. அதை வந்து வித்ட்ரா பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வித்ட்ரா 90 ரூபா வித்ட்ரா பண்ண முடியல. ஆனால் 60 ரூபா தான் வித்ட்ரா பண்ண முடியும்னு நாங்கள் காமிச்சாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 60 ரூபா வித்ட்ரா பண்ணியிருந்தோம். 60 ரூபா வித்ட்ரா பண்ணி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பண்ண சொன்னாங்க. சனிக்கிழமை சாட்டர்டே பண்ணேன். நெக்ஸ்ட்டு சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட் கிரியேட் ஆனிச்சு. எவ்வளோ கிரியேட் ஆனிச்சுன்னா 54 ரூபா கிரியேட் ஆனிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம வந்து ஒர்க் பண்ணோம், நமக்கான அமௌண்ட் வித்ட்ரா போட்டோம், அமௌண்ட் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஜாயின் பண்ண ஒரு நபர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓஏ மெம்பர், அதாவது நம்ம ஜாயின் பண்ணால் first basic OA member opening மெம்பராக தான் இருக்கும். அவர் என்ன சொன்னார்னா பேசிக் மெம்பராக ஒரு 360 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, நம்மளுடைய ஃபேஸ் கேர் பேக் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 7 ரூபா சீலிங் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சார் அதை ஏன் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு தடவை 60 ரூபா மட்டும்தான் வித்ட்ரா பண்ணலாம். அதுவே நீங்கள் பேசிக் மெம்பரை அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் டைம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் அன்லிமிட்டடாக வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது 100 ரூபா வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். சரி ஓகே நல்லா இருக்கேன்ட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேர் பேக்கை அப்கிரேட் பண்ணிட்டேன். அப்கிரேட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு 7 ரூபா வந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்தாக அப்படியே பார்த்து அதுக்கப்புறமா ஒரு 300 ரூபா வந்து பார்த்து வித்ட்ரா பண்ணேன். அடுத்து ஒரு 3 மந்த்ஸுக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி வித்ட்ரா பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து பக்கத்தில் உளுந்தூர்பேட்டைன்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MYV3ADSக்கான ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்யானந்த் சார் வந்து வந்தார். சரி ஓகே நம்ம எம்டி சார் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் முடிச்சுட்டு சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் லீவ் கேட்டு மீட்டிங் என்ன சொல்கிறாங்க, சரி இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என் டீமில் இருந்த ஒரு 5-6 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை மீட்டிங்க்கு போயிருந்தோம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை மீட்டிங்கில் எம்டி சார் சொன்னார். அவர் சொல்லும்போது வந்து நாங்கள் கவனிச்ச விஷயம் ஒன்றே ஒன்று தான். மற்ற நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை சொல்ல ஆரம்பித்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து பணத்தை பற்றி தான் சொல்லுவாங்களே, அதாவது பணம் கட்டுங்க, இதை கட்டினா இது வரும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா பிளானும் சொல்லுவாங்க. ஆனால் சார் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்குமே பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டு கட்டுங்க, இதை கட்டினா இது வரும் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்ல, அவர் சொல்லிக் கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட்டாக கரெக்டாக நேர்மையாக ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு 100% வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி நேர்மையாக உங்களுக்காக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும், அதை பற்றி நீங்கள் எதுவுமே பயப்படாத அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் சிஎம் பிளான் அப்கிரேட் பண்ணேன். சிஎம் பிளான் அப்கிரேட் பண்ணிட்டும் ஒரு கரெக்டாக 10 மந்த் வரைக்கும் நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 12 ஹவர் ஷிஃப்ட்டு, சேலரி வந்து பார்த்திங்கன்னா 25,000 கொடுத்தாங்க. சரி ஓகே, இந்த 25,000 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இன்க்ரீஸ் பண்ண முடியுமானா கம்பெனிலேருந்து உங்களுக்கே தெரியும் ஒர்க்கோட டைம் அதிகமாக இருக்கும், பட் ஆனால் சேலரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. சரி ஓகே, நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது சரி ஓகே, நம்ம தான் MYV3ADS 10 மந்த்தாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குமே, நமக்கும் அதில் கரெக்டாக இன்கம் வந்துட்டுருக்கு, சரி இதை நம்ம இன்னும் டெவலப் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு ஃபுல் டைமாக MYV3ADS மட்டுமே பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பி எங்கள் ஊருக்கு வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் ஃபேமிலி எங்கள் ரிலேஷன் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தோம். சொல்ல ஆரம்பித்த உடனே அவங்களும் ஓகே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கள்ளக்குறிச்சி ஆஃபீஸும் வந்து எங்களுக்காக ஒர்க் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போ ஆஃபீஸில் மீட்டிங்கில் எல்லோரும் வந்து உட்கார வச்சு மீட்டிங்லாம் பண்ணதை பார்த்துட்டு சரி ஓகே, ஏன்னா எந்த ஒரு நிறுவனத்துக்குமே ஆஃபீஸு அந்த மாதிரி எதுவுமே நேரில் இருக்காது. ஆனால் நம்ம MYV3ADS வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்காக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே நமக்கான ட்ரைனிங், எந்த டவுட்டாக இருந்தாலும் அங்கே கூடிய அத்தாரிட்டி மெம்பர்ஸ் அண்டு டேரக்டர்ஸை கான்டாக்ட் பண்ணி நம்ம எல்லா டவுட்டும் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டவுன்லைன் இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு வந்து மீட்டிங்கில் கலந்துக்கிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் ப்ளஸ் ஆல்ரெடி சம்பாதிச்சிட்டு இருந்தவங்க சொன்ன அந்த ஒரு
ம்.
அவங்க சொன்ன அந்த அனுபவம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்கள வந்து இன்னும் நல்லா ஓகே கம்பெனி இங்கே இருக்குது, நமக்காக வந்து எல்லா இடத்துலையும் கம்பெனி இருக்குது, ப்ளஸ் ஸ்டோர் இருக்குது, ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்னை நம்பி வந்து பார்த்திங்கன்னா சிஎம்மாக அப்கிரேட் பண்ணாங்க. அப்படியே என்னோடய வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி கடைசியில் ஒரு என்னோடய வருமானம் ஃபிக்ஸ்டாக 54,000. இன்றைக்கி வேலைக்கு போகக்கூடிய எத்தனையோ நபர்கள் வந்து 50,000 சம்பாதிக்கணுன்றது கனவு வருமானமாக தான் இருக்குது. நிஜத்தில் வந்து கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 99% அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சீனியர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கே 50,000 சம்பளம் தர மாட்டாங்க. ஸோ நம்மளை மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய எப்படி 50,000 தருவாங்க? ஸோ அப்படின்னு இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு MYV3ADSல வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக எனக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விளம்பரம் பார்ப்பது மூலியமாகவே 1800 இன்க்ரீஸ் பண்ணாங்க. அது வந்து எப்படின்னா என் டீமோடைய பர்ஃபார்மன்ஸ் அதை பொறுத்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எனக்கு 1800 மாதம் 54,000 வருது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபா வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபாவும் ஆட்ஸ் இன்கம் பார்த்திங்கன்னா 4.5 லட்ச ரூபாவும் இருக்குது. இதில் எல்லாம் போக என் கைக்கு 5 லட்ச ரூபா வந்திருக்கு. இப்போ அதை வந்து உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
பாருங்க, இதான் MYV3ADS ஆப்பு. என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா எஸ் திருமலை, SG3ஆக இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுடே எர்னிங் நான் இன்னும் அமௌண்ட் வந்து பார்க்கல, அதனால் 0 இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 4.7 இருக்கும். டூ அலர்ட்டு 53,000 ரூபா இருக்கும். அவைலபிள் பார்த்தீங்கன்னா 84,000 ரூபா இருக்கும். அப்படியே டூ அலர்ட் அப்படியே இருக்கும். மீதி 3,90,000 ரூபா நான் வந்து 2 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா மந்த்துமே வித்ட்ரா பண்ணிருக்கேன். எனக்கு கரெக்டாக வந்து அமௌண்ட் வந்திருக்கும். இப்போ அதை காட்டுறேன் பாருங்கள். 3 ஐக்கான் டச் பண்ணி வேலெட்டுன்ற ஆப்ஷன் கொடுத்து அதில் ஆட்ஸ் வேலெட், நம்ம விளம்பரம் தான் பார்க்குறோம். ஸோ ஆட்ஸ் அது கொடுத்தீங்கன்னா இருக்கும். 2022இல் ஃபஸ்ட்டு வித்ட்ரா 100 ரூபா பண்ணிருப்பேன். அதுக்கடுத்து ஒரு ஒரு மந்த்தும் அப்படியே இருக்கும் பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 56,000 ரூபா, அந்த 3,90,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். இது இல்லாமல் கமிஷன் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து மறுபடியும் இது கொடுத்து வேலெட்டு போய் ரீடம் கேஷ் வேலெட், இதுதான் கமிஷனுக்கான அமௌண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த 80,000 ரூபா. ஓகேங்களா? இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சராசரி மனிதர்கள், படித்த இளைஞர்கள் எல்லாத்துக்குமே இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா காமனாக தான் கொடுத்துருக்காங்க. படித்தவங்க படிக்காதவங்க அப்படிலாம் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இல்லை. நம்ம கண்டிப்பாக வந்து எஃபோர்ட் நம்ம எந்த அளவுக்கு எடுத்து ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து மாறும். ஸோ எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு இருக்குது. Visual thank you.